வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஏராளமான ஆவிகள் ஒன்றாக பயமுறுத்தும் ஆவிகளின் நகரங்கள் பற்றி. அதற்கு முன்னே இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோவுக்கு போவோம். ஆவிகள் இருக்கிறதா இல்லையா என்பதே மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. நகரம் முழுவதும் ஆவிகள் உலாவுவதாக பரவிய புரளியால் சில நகரங்கள் ஆவிகளின் நகரம் என்றே பெயரெடுத்து விடுகின்றன. இதனால் இங்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அதே வேளையில் பகுத்தறிவாளர்கள், ஆவிகள் குறித்து ஆராய்ச்சி செய்பவர்கள் தொடர்ந்து குவியும் இடமாகவும் இது இருக்கிறது. இப்படி ஆவிகள் பிடித்தாட்டும் நகரங்களின் பட்டியல் இதோ. எடின்பர்க். பழமையான இந்த நகரம் பிளேக் நோயாலும் நெருக்கடியான அரசியல் சூழ்நிலைகளாலும் லட்சக்கணக்கான மக்களின் உயிரை இழக்க வைத்திருக்கிறது. அவர்களின் ஆவிகள் இன்னும் வீதிகளில் அலைவதாக நம்பிக்கை. நம்மூரைப் போலவே தலையில்லா முண்டம், கொள்ளிவாய் பிசாசு போன்ற நம்பிக்கைகள் ஏராளமாய் உள்ளன. ஸ்காட்லாந்து நாட்டின் தலைநகரான எடின்பர்க்கில் ஹோலி ரோட் பேலஸ், தேசிய அருங்காட்சியகம், எடின்பர்க் கேசில் போன்றவை சுற்றுலாவுக்கு ஏற்ற இடங்கள். ஸ்வானா. அமெரிக்காவில் உள்ள ஜார்ஜியா மாகாணத்தில் இருக்கும் ஒரு நகரம்தான் ஸ்வானா. இங்கிருக்கும் Emerson Williams House, Bonaventure Cemetery என்ற இரண்டு இடங்களும் ஆவிகளுக்கு பிடித்த இடங்கள் என்று கூறுகிறார்கள். ஊரில் இருக்கும் ஆவிகள் எல்லாம் இங்கே இருப்பதாக ஒரு நாவலில் கூறப்பட்டது. அதை அப்படியே நம்புகிறது இந்த ஊர். ஆனாலும் ஸ்வானாவில் சுற்றுலாவாசிகளை கவரும் Forsyth Park, Saint Johnson Cathedral, Bonaparte கல்லறை, ஆப்பிரிக்கன் பாப்டிஸ்ட் தேவாலயம் ஆகியவை பார்க்கக்கூடிய இடங்களாக உள்ளன. நியூ ஆர்லியன்ஸ். கடுமையான பஞ்சம் ஏற்பட்டதால் ஏராளமான மக்கள் மாண்ட நகரம் இது. அவர்களின் ஆவிகள் நூற்றாண்டுகள் கடந்தும் இங்கு உலாவுவதாக நம்பிக்கை. அந்த நம்பிக்கை போய்விடக்கூடாது என்பதற்காகவே நாள்தோறும் புதிய புதிய கதைகளை கட்டவிழ்த்து விடுகிறார்கள் இங்குள்ள மக்கள். அமெரிக்காவின் லூசியானா மாகாணத்தில் இந்த நகரம் உள்ளது. French Quarter, Jackson Square, City Park, Audubon மிருக காட்சி சாலை, செயின்ட் லூயிஸ் கதீட்ரல் என்று சுற்றுலா பயணிகளுக்கு தீனி போடும் இடங்கள் இங்கு ஏராளம். கால்வெஸ்டன். இதுவும் அமெரிக்க நகரம்தான். 1900ஆம் ஆண்டில் வீசிய பெரும்புயல் நகரின் பாதி மக்கள் தொகையை காணாமல் செய்துவிட்டது. மழைக்கும் புயலுக்கும் பயந்து பெரிய கட்டடத்தில் தஞ்சமடைந்த மக்கள் மீது கூரை இடிந்து விழுந்து நூற்றுக்கணக்கானவர்களை பலி கொண்டது. இப்படி ஒரே ஒரு புயல் மொத்த நகரையும் சின்னாபின்னப்படுத்தியதால் இங்கு ஆவிகள் நடமாட்டமும் அதிகம் உள்ளதாக நம்புகின்றனர். விமான அருங்காட்சியகம், rail road, museum, Moody Gardens, வரலாற்று நினைவுச் சின்னம் ஆகியவை சுற்றுலாவுக்கு ஏற்ற இடங்கள். San Francisco.
இந்த நகரில் மிக மோசமான நிலநடுக்கம் ஏற்பட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தில் எல்லாம் தரைமட்டமாயின. புகழ்பெற்ற சுற்றுலா தலமான கோல்டன் பாலத்தில் 1000 ஆவிகள் குடியிருப்பதாகவும் காரில் போவோர்களை போலீஸ் வேடத்தில் வந்து அவைகள் மறிப்பதாகவும் சொல்கிறார்கள். அதனால் இந்த பாலத்தில் உண்மையான போலீஸ் நின்றால் கூட ஆவிதான் என்று பயந்து ஓடுகிறார்கள் மக்கள். கலிபோர்னியா மாகாணத்தில் இருக்கும் இந்த நகரம் சுற்றுலாவுக்கு பெயர் போனது. Golden Gate Bridge, Golden Gate Park, Chinatown, Alcatraz தீவு, டி யங் போன்ற இடங்கள் ரசனை மிக்கவை. யார்க். நமது நாட்டில் டெல்லி, புதுடெல்லி என்ற நகரங்களை இரண்டாக பிரிப்பது போல் அமெரிக்காவிலும் யார்க், நியூயார்க் என்ற இரண்டு நகரங்கள் இருக்கின்றன. யார்க் என்பது பழமையான நகரம். ஆவிகள் நகரத்தில் முதலிடத்தில் இருப்பது இந்த யார்க் தான். ஆவிகள் பற்றிய அதிகாரப்பூர்வமான தகவல் மட்டுமே 504 அரசு வைத்திருக்கிறது. இதனால் ஆவி குறித்த ஆய்வாளர்களுக்கு இது நல்ல இடம். இதுபோக உலக வர்த்தக மையம் தாக்கப்பட்டதில் 5000 பேர் மொத்தமாக பலியானதில் மேலும் பேய் பீதி பிடித்து ஆட்டுகிறது இந்த நகரை. கெட்டிஸ்பர்க். பென்சில்வேனியா மாகாணத்தில் இருக்கும் இந்த நகரம் அமெரிக்க சிவில் யுத்தத்துக்கு பெயர் பெற்ற நகரமாகும். மக்களுக்கும் இராணுவத்துக்கும் இடையே நீண்ட யுத்தம் நடந்தது. இதில் ஏராளமான உயிரிழப்புகள் ஏற்பட்டன. இங்கும் ஆவிகள் நடமாடுவதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. கல்லூரி வளாகம், பழைய கட்டடங்கள் என்று எதை எடுத்தாலும் ஆவிகள் பயம்தான். ஹிரோஷிமா. ஒரே ஒரு அணுகுண்டில் 80,000 உயிர்கள் பறிபோன இடம் ஹிரோஷிமா. உலகம் முழுவதும் மறக்க முடியாத பெயர். குழந்தைகள், பெரியவர்கள் என்று அனைத்து வயதினரும் ஒரே இடத்தில் இங்கே இறந்ததால் எல்லா விதமான ஆவிகளும் இங்கு உலாவுவதாக கருதுகிறார்கள் ஜப்பான் மக்கள். இந்த ஆவிகளை சமாதானப்படுத்த பல பரிகாரங்களை செய்கிறார்கள். இடிந்து போய் நிற்கும் இந்த கட்டடத்தில் ஏகப்பட்ட பேய்கள் இடிபாடுகளில் மாட்டிக்கொண்டு இரத்த காயத்துடன் கூச்சலிடுவதாக சொல்கிறார்கள் ஜப்பானியர்கள். இங்கிருக்கும் அமைதி நினைவு அருங்காட்சியகம் மிகவும் புகழ்பெற்றது. பெர்லின். பெர்லின் நகருக்கு மிக நீண்ட வரலாறு உண்டு. சர்வாதிகாரியான ஹிட்லர் யூத இன மக்களை பல வகையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி துடிக்க துடிக்க கொன்று குவித்தான். மிகவும் கொடூரமான மரணத்தை அனுபவித்தவர்கள் என்பதால் இங்கிருக்கும் ஆவிகளும் கொடூரமாக நடந்து கொள்ளும் என்று இந்த மக்கள் நம்புகிறார்கள். என்னதான் ஆவிகள் பயமுறுத்தினாலும் பெர்லின் ஒரு அழகான நகரம். இங்கு யூதர்கள் அருங்காட்சியகம், ஹோலோகாஸ்ட் நினைவு அருங்காட்சியகம் ஆகியவை பார்க்க வேண்டிய இடங்கள். சேலம். இது நம்மூர் சேலம் அல்ல, அமெரிக்காவில் உள்ள சேலம். இங்கிருக்கும் ஹாலோஸ் மலையில் 19 பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது. அந்த மனிதர்களின் ஆவிகள் மலையை விட்டு இறங்கி நகருக்குள்ளும் புகுந்து அட்டகாசம் செய்வதாக எல்லா மக்களும் நம்புகிறார்கள். இதற்காகவே இருட்டிய பின் வீட்டை விட்டு வெளியே வர மக்கள் தயக்கம் கொள்கிறார்கள். ஆனால் இந்த மலை மீது இருக்கும் பெரிய பெரிய ரிசார்ட்டுகளோ, நாங்கள் இந்த மலையிலேயே இருக்கிறோம், எங்களை எந்த ஆவியும் தொந்தரவு செய்யவில்லை, துணிவுமிக்க சுற்றுலா பயணிகள் எங்கள் ரிசார்ட்டில் தங்குங்கள், உங்களுக்கு சலுகை கட்டணம் உண்டு என்று விளம்பரப்படுத்துகின்றன. மேலே உள்ள பட்டியலில் அமெரிக்க நகரங்கள் தான் அதிகமாக உள்ளன. அதற்கு காரணம் இயற்கை பேரழிவு அதிகமாக நடைபெறும் இடம் அமெரிக்கா. அதனால்தான் இங்கு இறந்தவர்களின் எண்ணிக்கையும் அதிகம். ஆகவே ஆவிகள் பற்றிய நம்பிக்கையும் பயமும் அதிகமாகவே உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.